வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பருப்பு கீரை பொரியல் எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 2 கட்டு பருப்பு கீரையை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது காரத்துக்கு வேணும் இல்லையா, அதுக்கு 2 மிளகா, டேஸ்ட்டுக்கு வெங்காயம், தேங்காய், அப்புறம் பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வேக வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம், உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குமோ அந்த பருப்பு. இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டியை போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருங்க. கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூட பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம், ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கீரையை நல்லா 2-3 வாட்டி நல்லா அலசிடுங்க. ஏன்னா மண் நிறையா இருக்கும். எந்த அளவுக்கு சுத்தமாக அலசிக்கோங்க. சுத்தமாக அலசிட்டு அது மேலே அப்படியே வச்சுருங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போடுங்க. மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, குக்கர்லேயும் வைக்கக்கூடாது. கீரை எப்போவுமே வந்து ஓப்பன்னாக தான் வேகணும், சரிங்களா? அதனால் இப்படி தான் வேகணும், மூடி வைக்கக்கூடாது. அது என்னமோ அயண்டடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அது கூட துருவி வச்சுருக்கிற தேங்காயை போட்டு கிண்டி இறக்கி எடுத்தோம்னா சுவையான பருப்பு கீரை ரெடி. இதில் வந்து folic acid நிறைய இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் நிறைய சாப்பிட்லாம். கீரை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. வாங்க சாப்பிட்லாம். எப்படி